உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பிரான்ஸில் டிக்டாக் நிறுத்தப்படுமா இல்லையா, இது பற்றியும் ரெண்டு சிறுவர்கள் France போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் வந்து யார், தமிழர்களா, தமிழ் சிறுவர்களா அல்லது வேறு மொழி சிறுவர்களா, என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார்கள், இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக பிரான்ஸில் வந்து டிக்டாக் வந்து நிப்பாட்டணுமா இல்லையா, சிறுவர்களுக்கு மட்டும் நிப்பாட்டினால் போதுமா, பெரியவர்களுக்கு நிப்பாட்டினால் போதுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சவரை ஆதரவு தாங்க அப்படி சொல்லி கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ளே போகலாம். பிரான்ஸில் ரெண்டு சிறுவர்கள் வந்து பதினைந்துக்கு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது என்ன காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பயங்கரவாத தாக்குதல்களுக்கு இவர்கள் திட்டமிட்டார்கள் அப்படின்ற வகையில் சந்தேகிக்கப்படுகிற ரெண்டு சிறுவர்கள் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு வயது உடைய சிறுவராக இருக்கிறார். இவர் வந்து பயங்கரவாத குற்றவாளிகள் குழுவில் சேர்ந்துள்ளதாகவும் ஒருவர் அல்லது பலருக்கு எதிராக குற்றம் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் வழக்கு பதிவு வந்து செய்யப்பட்டிருக்கிறது இவர் மீது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சிறுவன் வந்து நீதிமன்ற கண்காணிப்பில் வச்சிருக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. மற்ற சிறுவர் ஒருவர் வந்து காவல் நீக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது வந்து அவர் மீது வழக்கு தொடரவில்லை. இந்த வழக்கில் வந்து பதினேழு வயதுடைய இன்னொரு சிறுவனும் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டு சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து பரிசுல வந்து தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறார் என்பதன் அடிப்படையில் இரண்டு சிறுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று பதினாறு வயசு, ஒன்று பதினேழு வயசு, இந்த ரெண்டு சிறுவர்கள். மூன்றாவது சிறுவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் பாதுகாப்பில் இருப்பதாகவும் வழக்கு தாக்கல் ஒருவர் மீதும் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் வந்து தமிழர்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் சிறுவர்கள் கிடையாது. இவர்கள் வந்து வேறு சிறுவர்கள். எங்களுடைய தமிழ் சிறுவர்களும் இவ்வாறான வழிகளில் வந்து அவர்கள் பயணிக்கின்ற பாதை அல்லது அவர்களோடு இருக்கின்ற நட்பு வட்டாரங்கள் தவறான பாதைகளில் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத பெற்றோராகிய நீங்கள் மிக மிக அவதானமாக இருங்க. நான் தொடர்ச்சியாக சொல்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே ஒரு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லலாம். புலம்பெயர் தேசங்களில் ஒரு அரபு மொழி பேசுகின்ற சிறுவர்களோடு இளைஞர்களோடு எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் பழகுகிறார்கள் அல்லது தமிழ் பிள்ளைகள் பழகுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவர்களோடு சேர்ந்து போக போவதாக இருக்குது. அவர்கள் மீது ஏதாவது ஒரு குற்றம் சுமத்துகின்ற பட்சத்தில் இவர்கள் எங்களுடைய தமிழ் சிறுவர்கள் மீதும் குற்றங்கள் சுமத்தப்படும். அதனால மிக மிக அவதானமாக இருங்க. பெற்றோராகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை அவதானமாக அவர்களுடைய நட்பு வட்டாரங்களை அவதானமாக பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாரையும் குற்றம் சொல்லலை, எங்கோ ஒரு சிலர் வந்து தவறுகள் விடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தவறுகள் விடுகின்ற பொழுது எல்லாருக்குமே அந்த தவறு வந்து எல்லார் மீதும் ஒரு சாயமாக பூசப்படும் அப்படின்றத ஞாபகப்படுத்தி கொள்ளுங்க.
பிரான்ஸில் இந்த டிக்டாக் செயலி பார்த்தீங்கன்னு சொன்னால் தடைப்படுமா இல்லையா அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இது சம்பந்தமாக நான் பகிர்ந்திருக்கிறேன். அதாவது வந்து இந்த பிரான்ஸில் வந்து இந்த டிக்டாக் ச செயலியை வந்து அல்லது வந்து சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி FRANCE நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிறார். என்ன காரணம் என்றால், எங்களுடைய சிறார்கள் இந்த டிக்டாக் செயலியின் ஊடாக அவர்களினுடைய தவறான வா வாழ்க்கை பயணத்தில் போவதாகவும், அது மட்டுமில்லாமல் அவர்கள் அவர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுவதாகவும், மனநிலை பாதிக்கப்படுவதில் மட்டுமில்லாமல் இவர்கள் மனநோய்க்கு ஆளாகிறார்கள் அப்படின்றதன் அடிப்படையில் தான் இந்த டிக்டாக் செயலியை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்றது வந்து எங்களுடைய FRANCE நாட்டு ஜனாதிபதி மக்ரோன் அவர்களுடைய ஒரு பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. எங்களுடைய சிறார்கள் சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக பயணிப்பதனால அவர்களினுடைய அடுத்த சந்ததி அல்லது அவர்களுடைய அடுத்த கால வாழ்க்கை கேள்விக்குறியாக இருப்பது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசப்படுறது. இது சம்பந்தமாக கடந்த முறை நடைபெற்ற இந்த ஐரோப்பா ஒன்றியங்களினுடைய கூட்டத்தொடரில் கூட மக்ரோன் அவர்கள் இதை நிறுத்துவது சம்பந்தமாக ஐரோப்பிய நாடுகள் இதனை இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாலும், ஆனால் யாருமே இதுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளில் வந்து அதுக்கு சம்மதம் தரவில்லை. அதுக்கப்புறமாக FRANCE நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள் சொல்லியிருந்தார், நீங்கள் யார் என்ன செய்கிறீங்களோ இல்லையோ, என்னுடைய நாட்டில் நான் இதனை நிறுத்துவதற்கு நான் முடிஞ்ச வரை போராடுவேன் அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார். யாருன்னு சொன்னால் FRANCE நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன். ஆனால் இந்த டிக்டாக் செயலி மூலம் எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் அல்லது தமிழர்கள் உட்பட நிறைய பேர் பிரபல்யமாக இருக்கிறார்கள், நிறைய பேர் வந்து வியாபாரங்கள் செய்கிறார்கள், இதில் வந்து நிறைய பேர் லாபம் ஈட்டுகிறார்கள். அதே மாதிரி இந்த டிக்டாக் செயலியின் ஊடாக எவ்வளவோ அவதூறுகள் பரப்பப்படுகிறது. குடும்பங்கள் மீது அவதூறுகள், கணவன்கள் கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது, இந்த காதலன் காதலை மீது, அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள், அது மட்டுமில்லாமல் அந்த குரூப் கால் அப்படின்றது பேசுகின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் எதிரான குரூப் காலில் வந்து சாதகமான விஷயங்களும் இருக்கிறது, பாதகமான விஷயங்களும் இருக்கிறது. சில இடங்களில் வந்து அளவுக்கு அதிகமான தகாத வார்த்தைகள் ஆண்களும் பேசுகிறார்கள், பெண்களும் பேசுகிறார்கள். இந்த டிக்டாக் செயலியின் ஊடாக எங்களுடைய FRANCE நாட்டில் வாழ்கின்ற சிறுவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக எங்களுடைய தமிழ் சமுதாயமும் இதில் வந்து மாற்றம் பாதிக்கப்படுறதுனால வந்து எந்த மாற்றமும் இல்லை. அந்த வகையில் வந்து இந்த பதினஞ்சு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக் செயலியை வந்து இடைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி FRANCE நாட்டினுடைய நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற குழு வந்து அதிரடி நடவடிக்கைகளை வந்து பரிந்துரை செஞ்சிருக்கிறதா FRANCE அரசாங்கத்துக்கு. இந்த டிக்டாக் செயலியின் ஊடாக எங்களுடைய பிள்ளைகளினுடைய மனநிலை பாதிக்கப்படுவது சம்பந்தமாக வைத்திய வட்டாரங்களும் வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இளைஞர்களை தங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுகளை இழந்து செயற்படுவதாகவும் இதனால வந்து நாற்பத்தி மூன்று பரிந்துரைகள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பல குடும்பங்கள் முறைப்பாடு அளிச்சிருக்கிறாங்க. தொண்ணூற்றைந்து மணித்தியாலங்களுக்கு மேலாக வந்து இந்த குழு வந்து விசாரணைகளை நடத்தி இருப்பது மட்டுமில்லாமல் இந்த டிக்டாக் வந்து ஒரு குப்பை கடல் அப்படின்றது, இதனால வந்து எங்களுடைய இளைஞர் சமுதாயம் வந்து பார்த்தீங்கன்னா குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லும், இது ஒரு கட்டுப்பாடற்ற வலையமைப்பு அப்படி என்றும், தீங்கு விளைவிக்கின்ற உள்ளடக்கங்கள் இதுல வந்து நிறைய இருப்பதனால இதனை வந்து எப்படியாவது இங்க FRANCE நாட்டிலிருந்து இல்லாம செய்யணும் அப்படின்னு சொல்லி அறிக்கைகள் வந்து கடுமையாக சாடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த டிக்டாக்ல வந்து அல்காகிதம் அல்லது பயனாளர்கள் எதனை விரும்புகிறார்கள் என்பதை விட வந்து எதுல வந்து அளவுக்கு அதிகமான நேரங்கள் செலவிடு செலவிடப்படுகிறது அப்படின்றத வச்சு தான் இந்த டிக்டாக் செயலி அல்லது வந்து அநேகமான யூடியூபும் சரி, அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் சரி, நீங்கள் ஒரு வீடியோ பார்க்கின்ற பொழுது அதை வைத்து தான் பயணிக்கின்றது. அதனுடைய மோசமான அல்ல அதிர்ச்சியூட்டுகின்ற உள்ளடக்கங்களை வந்து அதிகமாக இந்த டிக்டாக் செயலியில வந்து பரப்பப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு நோக்கம், இந்த டிக்டாக் செயலியை வந்து நீங்க பார்ப்பதால உங்களோட மூளை நரம்புகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாதிக்கப்படுவதாகவும் மூளை நரம்பியல் டாக்டர் வந்து நிபுணர்கள் வந்து சொல்லியிருக்கிற விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடகங்கள்ல செய்திகளாக பரப்பப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமான பிரச்சனை சொல்லப்படுறது இளைஞர்களை வந்து இந்த டிக்டாக்ல வந்து இருந்து காப்பாற்றுவதற்காக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி மூன்று பரிந்துரைக்கப்பட்ட இந்த அம்சங்கள்ல ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பதினைஞ்சு வயசுக்கு உட்பட்ட சிறார்கள் ஒன்றில் இந்த செயலியை வந்து பார்க்கக்கூடாது. அவர்களை வந்து நாட FRANCE அதாவது தேசிய அளவு ரீதியில வந்து அவர்களை பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இதனை தடை விதிக்க வேண்டும் அப்படின்ற விஷயம் சொல்லப்படுறது. ஆனால் பதினைஞ்சு வயசுக்கு உட்ட உட்பட்டவர்கள் வந்து இங்க வந்து அவர்களுடைய பேர்ல டிக்டாக் செயலி வந்து திறக்காவிட்டாலும் வேறொரு செயலி அல்லது வேறொரு வகையில வந்து முகநூல் கணக்கில் திறக்கிறது போல வேறொரு டேட் ஆஃப் பர்த்தை போட்டு அவர்கள் திறக்கிறார்கள். ஆனால் ஆனால் இப்போ வந்து டிக்டாக் செயலி என்ன செய்யுதுன்னு சொன்னால் உங்களுடைய ஐடி கார்டு ப்ரூ, அதாவது வந்து நீங்கள் உங்களை பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர் தானா என்பதை வந்து கேட்குது. ஆனால் இங்கே எங்களுடைய தமிழர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து தங்களுடைய ஐடென்டி கார்டை போட்டு திறந்து கொடுக்கின்ற விஷயம் இருக்குது. இது தவறான விஷயம் அப்படின்றத வந்து நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது, டிஜிட்டல் ஊரடங்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இது பதினைஞ்சு முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு பத்து மணியிலேருந்து காலமை எட்டு மணி வரை இந்த சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி டிஜிட்டல் ஊரடங்கு அமுல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இந்த இரவு எட்டு மணியிலிருந்து இரவு இரவு பத்து மணிலேருந்து விடிய எட்டு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் ஊரடங்குல வந்து என்ன காரணம் சொன்னால், எங்களுடைய அந்த பதின்ம வயது அல்லது இந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான அந்த வீடியோக்களோ அல்லது ரீல்ஸோ அதில் அல்லது வந்து அதில் வருகின்ற பொழுது அதனை பார்த்து அவர்களுடைய மூளை பாதிப்படுவது மட்டுமில்லை, அவர்கள் தவறான வழிக்கு போவதற்காக இது ஒரு வழி அமைக்கும் அப்படின்றதுக்காக இவ்வாறான ஒரு ஊரடங்கு சட்டம் அப்படின்ற வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் மிக அவதானம் அடங்க. அதாவது வந்து இந்த சமூக வலைத்தளங்களுடைய ஆபத்து குறித்து வந்து பெற்றோருக்கான அளவுக்கு அதிகமான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி, பொறுப்பற்ற வகையில வந்து யாராவது பெற்றோர் செயற்படுகின்ற பட்சத்தில் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பாடசாலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பாடசாலை இணைய வசதிகள் இருக்கிறது. அதே மாதிரி பாடசாலைகளுக்கு கைபேசிகள் கொண்டு போகிறார்கள் எங்களுடைய சிறுவர்கள். ஆனால் குறிப்பிட்ட வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து பாடசாலைக்குள் கைபேசி கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் கொண்டு போகிறார்கள். அந்த வகையில பாடசாலைகளுக்குள்ள வந்து செல்போனுடைய கட்டுப்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதனை வந்து அவர்கள் பாடசாலைக்குள் கொண்டு வருவது குறிப்பா தடைப்படுத்த வேண்டும். லீசே இல்லாமல் லீசைக்கு குறைந்தவர்கள், அதாவது லீசை அல்லது வந்து மொயன் செக்ஷன்ல இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கைபேசி பாவிப்பதை வந்து முற்றாக தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் வந்து முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தி மூன்று பரிந்துரைகளுக்குள் இவைகள் முக்கியமாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், டிக்டாக் நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறது, எல்லா சமூக ஊடகங்களும் எப்படி வந்து செயற்படுகிறதோ அதே மாதிரி தான் நாங்களும் செயற்படுகிறோம். எங்களுக்கும் மற்ற சமூக ஊடகங்களும் எப்படி செயற்படுவதை போல நாங்களும் வந்து வயது கட்டுப்பாடை வச்சிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் சிறுவர்கள் அப்படின்னு வருகின்ற பொழுது அவர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்களை வச்சிருப்பது மட்டுமில்லாமல் அறுபது மன அறுபது நிமிட கட்டுப்பாடு, அது மட்டுமில்லாமல் பதினாறு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து மெசேஜ் வசதியை வந்து பார்த்தீங்கன்னா முடக்குவது மற்றும் ஐம்பதுக்கு மேற்பட்ட விஷயங்களை வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். யார் என்றால் டிக்டாக் நிறுவனத்தினர். இந்த அதிரடி பரிந்துரைகள் சட்டமாக மாறுமா இல்லையா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டத்தின்படி சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த பெற்றோருடைய அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் பெற்றோருடைய அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த சட்டம் ஐரோப்பிய ஒன்ற ஒன்றியத்தினால வந்து இதுவரைக்கும் எந்த விதமான நடைமுறைக்கும் வந்த சட்டமாக தெரியவில்லை. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் வந்து இந்த சட்டங்கள் எடுக்கப்பட்டது. ஆனால் நடைமுறைக்கு வராதபடியால் இன்னமும் சிறார்கள் எல்லாருமே சமூக வலைத்தளங்கள் பாவிக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பிரான்ஸில் வந்து அதாவது பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலியல் அஹ், இணையங்களுக்குள்ள வந்து போவதற்கு வந்து அவர்களுடைய வயது கட்டுப்பாடுகள் எப்படி கொண்டு வந்தார்களோ அதே மாதிரி இதுக்கும் வந்து வயது கட்டுப்பாடு கொண்டு வருவார்களாக இருந்தால் நிறைய சிறுவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய தமிழ் சமுதாயமும் இப்போ இந்த டிக்டாக்ல வந்து அளவுக்கு அளவுக்கு அதிகமாக அடிமையாக இருப்பது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. மிக மிக அவதானமா இருங்க. சட்டங்கள் இருக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. டிக்டாக்ல வந்து உங்களுடைய பிள்ளைகள் சிறுவர்கள் தவறான வழியில போகின்ற பொழுது சட்டங்கள் இருக்கப்பட்டால் அவைகள் உங்களையும் அஹ், சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும் அப்படின்றத வந்து இந்த வழியில் கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.